வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கண்டா, பாஸ்பாலை வைத்து இந்தியாவை ஒருபொழுதும் வீழ்த்த முடியாது. இந்தியாவை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல. இதுதான் இந்தியாவின் வேற லெவல் ஸ்டைல். இங்கிலாந்திற்கு பதிலடி கொடுத்துள்ள கௌதம் கம்பீர், அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்போ தான் நான் போகிற அனைத்து வீடியோ வரும். வாங்க என்னென்ன வீடியோக்குள்ள போய் முழுசாக தெரிஞ்சுக்கலாம். இந்திய கிரிக்கெட் அணியானது வங்கதேசத்திற்கு எதிரான இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகின்றது. அந்த தொடரில் சமீபத்தில் பாகிஸ்தானை வீழ்த்தியது போல இந்தியாவையும் தோற்கடிப்போம் என்று வங்கதேச அணியினர் சவால் விடுத்துள்ளனர். ஆனால் கடந்த மாதம் மார்ச் மாதம் பாஸ்பால் எனப்படும் டெஸ்ட் கிரிக்கெட்டை டி டுவெண்டி போல அதிரடியாக விளையாடும் அணுகுமுறையை பின்பற்றி இந்தியாவை வீழ்த்துவோம் என்று இங்கிலாந்து சவால் விட்டிருந்தது. ஆனால் அந்த அணியால் எங்களை வீழ்த்த முடியவில்லை என்று இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா நேற்று முன்தினம் தெரிவித்திருந்தார். இருப்பினும் செயலில் கவனம் செலுத்திய இந்திய அணியானது கடைசியில் நான்குக்கு ஒன்று என்ற கணக்கில் இங்கிலாந்தை தோற்கடித்ததாக ரோஹித் சர்மா கூறினார். அதேபோல வங்கதேசம் அணியானது ஜாலியாக சவால் விடட்டும், கடைசியில் இந்தியாவே வெல்லும் என்று ரோஹித் சர்மா நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் அல்லாமல் எப்பொழுதும் ஒரே மாதிரியான ஸ்டைலில் விளையாடினால் வெல்ல முடியாது என்று கௌதம் கம்பீர் தெரிவித்துள்ளார். இது குறித்து பதிலளித்துள்ள கௌதம் கம்பீர், வெற்றி பெறும் ஸ்டைல் தான் சிறந்த ஸ்டைல் என்று நான் எப்பொழுதுமே நம்புவேன். எப்பொழுதும் ஒரு ஸ்டைலுக்குள் உட்படுத்திக் கொள்வதற்கு பதிலாக சூழ்நிலைகளை வேகமாக கற்றுக்கொண்டு முன்னேறும் அணியாக நாங்கள் இருக்க விரும்புகின்றோம். நீங்கள் ஒரு ஸ்டைலை பின்பற்றி விரும்பினால் முன்னேற்றம் இருக்காது. நாங்கள் எப்பொழுதும் கள நிலவரங்கள், சூழ்நிலைகள் ஆகியவற்றை பின்பற்றி ஒவ்வொரு நாளும் முன்னேறும் வீரர்களையே தான் விரும்புகின்றோம். இதுதான் மிகவும் முக்கியம். அதை செய்யாமல் ஒரு ஸ்டைலுக்கு பெயரை சூட்டுபவர்கள், ஒரு வழியில் மட்டுமே விளையாடுபவர்கள். உண்மையில் விளையாட்டு என்பது வெற்றி முடிவுகளை பொறுத்ததே. அதில் ஏற்கனவே சொன்னது போல வெற்றி பெறும் ஸ்டைல் தான் எப்பொழுதும் சிறந்த ஸ்டைல் என்று கூறியுள்ளார். அந்த வகையில் அதிரடியாக விளையாடுகின்றோம் என்று சொன்ன இங்கிலாந்து அணியானது இதுவரை ஒருமுறை கூட டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போட்டிக்கு தகுதி பெறவில்லை. ஆனால் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் விளையாடும் இந்திய அணியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் அடுத்தடுத்ததாக ஃபைனலுக்கு தகுதி பெற்றுள்ளது. அந்த வரிசையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஃபைனலுக்கு இந்திய அணியானது தகுதி பெறுவதற்கான வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக தெரிவித்துள்ளார்.